Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
12.01.2026 திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம் அதாவது தேய்பிறை தசமி, கீழ்நோக்கு நாள், தேசிய இளைஞர் தினம், புலம்பெயர்ந்த உலகத் தமிழர் தினம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். தனுசு லக்னம், இருப்பு 33 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6:33. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று மாலை 3:35 மணி வரை நவமி, அதன் பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:49 மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். நாமயோகம் இன்று இரவு 9:04 வரை திருத்தி, அதன் பின்பு சூலம். கரணம் இன்று இரவு 9:04 வரை திருத்தி, அதன் பின்பு சூலம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:32 மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு இரவு 11:49 மணி வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு 11:49 மணி வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. உத்திரட்டாதி ரேவதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால நவகிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். அதேமாரி இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வராலையும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், மகர ராசியில் புதன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஆனால் இந்த சந்திர பகவான் வந்து உங்களோட களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் கூட எதில் ட்ராவல் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானின் சுவாதி நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். கொஞ்சம் மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். ஆனாலும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்களை கவனமாகவும் இருக்கணும். சரியா? உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. மற்றபடி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் தான் இருக்கும், பெரிய அளவில் பாதகங்கள் இல்லைங்க. அரசியல்வாதிகளை இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி ஆகிடும். அடுத்தபடியாக இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இன்றைக்கி மேஷராசி அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகிருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான். அதே சமயம் இந்த சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படின்னாலும் கவனம் கண்டிப்பாக தேவைப்படும். சில பேருக்கு வீண் வம்பு வழக்குகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் முக்கியமாக பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற காரியங்கள் இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் படிப்பில் கூர்ந்து பயில்வது உச்சிதம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ஆனாலும் இந்த சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வர்றதுனால கொஞ்சம் குழந்தைகளின் மூலமாக பிரச்சனைகள் இருக்கலாம். மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். மற்றபடி இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. மற்றபடி அரசியல்வாதிகளுக்கு ஒரு முன்னேற்றகரமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. இல்லைன்னா யாருக்காவது குழந்தைகளுக்கோ யாருக்கு வேணாலும் கொடுத்துருங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால இன்றைக்கி அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
அன்பான கடகராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் அந்த சந்திர பகவான் இந்த ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறதுனால உறவினர்களின் மூலமாக சிறிய மனஸ்தாபம் வந்து நீங்கும். அதேபோல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் இன்றைய தினம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். விளையாட்டுத்துறையில் இருக்கும் குழந்தைகள் ஜாக்கிரதையாக விளையாடுவது நல்லது. அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல தான் சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா குருவோட பார்வையும் அங்கே வாங்குறார். ஆனாலும் இந்த சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்தில் வராருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பிரம்மாண்டமான வெற்றி கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தைரியமாக செயல்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது குங்குமம் கொஞ்சம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான கன்னி ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வந்தாலும் இன்னைக்கு குருவோட பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால அதி அற்புதமாக செயலாற்றுவீர்கள். இல்லத்திற்கு தேவையானவற்றை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் சிறிதளவு குழப்பம் இருந்தாலும் அதற்கு பிறகு அற்புதமாக செயலாற்றுவார்கள். விளையாட்டுத் துறையில் இருக்கும் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓய்ந்து லாபகரமாக செல்லும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறி ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரலாம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் பரவாயில்ல, ஆனாலும் இந்த சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரார். ஆனாலும் குருவோட பார்வை இருக்குது, சூப்பர். கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்திலையும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறியானாலும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். துலாம் ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதம் லட்சுமி ஹயக்ரீவர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்தில் சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். குருவோட பார்வையை வாங்கிட்டு இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. இன்றைக்கி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். நீங்கள் நினைத்த விதத்தில் நினைத்த காரியங்களை அற்புதமாக சாதித்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் விருப்ப ஓய்வு பற்றிய சிந்தனை மேலோங்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள் கணவரின் ஆதரவை கண்டு. அதேபோல் தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் உண்டாகலாம். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு திருநாள், சந்தோஷமான ஒரு நாள். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அடி தூள் கலப்பி பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் இந்த பேரணி அப்படின்னு சொல்லுவாங்களா, பிரம்மாண்டமான பேரணின்னு, அந்த மாதிரி இன்றைக்கி பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இந்த யோகக்காரகன் அப்படிங்கிற அழைக்கக்கூடிய ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் குருவோட பார்வையை வாங்கிட்டு அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில உயர்வுகள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரம் அருமையாக லாபகரமாக செல்லும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை பற்றிய எண்ணம் மேலோங்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? வேலை பளு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வந்துட்டு குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்துலேயும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு அழகாக பண்ணுங்கோ. அடுத்தபடியாக இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா வேலை வேலைன்னு இருந்துட்டு உடம்பை கவனிச்சிக்கலன்னு வச்சுக்கோங்க, உடம்பு போயிடுத்துனா வேலையும் கிடையாது. கரெக்டாக? அதனால் நீங்கள் வேலையும் வேணும், அதே சமயம் உடல் ஆரோக்கியமும் நீங்கள் கவனிக்கப்பட நல்லது. அடுத்தபடியாக இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு நாள். புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கவனம் அவசியம் உடல் ஆரோக்கியத்தில். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதல் பொறுப்போடு செயல்படுவார்கள். விளையாட்டுத் துறையில் இருக்கும் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9. அன்பான கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா உத்தியோகத்தில் வேலை பளு குறையும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்யஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வந்துட்டு குருவோட பார்வையை வாங்கிட்டு இருக்கார். மனசில் சஞ்சலமே இல்லைங்கிற மாதிரி தெளிவான நீரோடை போல செயல்படுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மருத்துவ செலவுகள் குறையலாம். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொலைபேசி மூலமாக ஒரு நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார்கள். அதேபோல் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தித்திப்பான தகவல் அருமையாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் சஞ்சலம் அதிகமாக இருக்கும். ஏன்னா விழிப்புணர்வு தேவைப்படும் நாள். இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருக்கார். கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால் ரொம்ப விசேஷமாக உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் சக வியாபாரிகளையும் வாடிக்கையாளர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீராக இருப்பதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கோர்ட்டு கேஸுன்னு அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வெல்லம் ஜாக்கரி எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.